Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லயே பாருங்க, தமிழ்நாடு அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா இந்த காணொலிக்கு நடுவுலையோ இந்த காணொலி இறுதியிலையோ வன்மையாக கண்டிச்சா யாரும் பார்ப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதனால ஆரம்பத்திலே கண்டிச்சிடறோம். தமிழ்நாடு அரசை வன்மையாக மறுபடியும் இன்னொரு வாட்டி கண்டிக்கிறோம். நீங்க கேட்பீங்கன்னு தெரியும் எதுக்காக கண்டிக்கிறீங்கன்னு சொல்லி. ஆமாங்க, ஏன் கண்டிக்காம இருப்பாங்க? இப்ப நாங்க சொன்னோம்னு வச்சுக்கோங்க, நீங்களும் எங்க கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு கண்டிக்கிறதுக்கு. சாதனை, சாதனை என்ன தெரியுங்களா? சும்மா தமிழ்நாட்டில் எப்ப பார்த்தாலும் ஏதாவது பிம்பிளிப்பி பிலாப்பி வேலையெல்லாம் பண்ணிட்டு சாதனை பண்ணிட்டோம் சாதனை பண்ணிட்டோம்னு என்ன சும்மா பெருமை பேசுறீங்க? சாதனைன்னா என்ன தெரியுங்களா?
தெரியாது, தெரியாது, தெரியாது.
தெரியாதுங்களா? தெரிஞ்சுக்கங்க. கல்வி உயர்வுன்றீங்க, உயர்கல்வி உயர்வுன்னு சொல்றீங்க, மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகைன்றீங்க, ஒரு பக்கம் நூலகம் சொல்றீங்க, இன்னொரு பக்கம் சிப்காட்டுன்னு சொல்றீங்க, இந்த பக்கம் போனா ஐடி பார்க்குன்றீங்க, புதிய புதிய தொழில் உருவாக்குறீங்க, மெயினான நகரங்கள்ல இலவச ஒய்ஃபைன்றீங்க, பெண்களுக்கு மானியன்றீங்க, அரசு பணின்றீங்க, மெட்ரோ ரயில் சொல்றீங்க, சாலை வசதின்னு சொல்றீங்க, மேம்பால கட்டுமானம்னு சொல்றீங்க. இது எல்லாத்துக்கும் மேல கடன் என்னதான் வாங்கினாலும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறீங்க, ஜிடிபி குள்ளவே கடனை மெயின்டைன் பண்றீங்க. ஒட்டுமொத்தமாகவே நம்ம நாட்டுல இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாட்டை வச்சிருக்கீங்க. என்னங்க கேலியா பண்றீங்க? இவ்வளவு போட்டிகளை தேவையில்லாத விஷயத்தெல்லாம், அதுவும் முக்கியமா கல்வியை தான் நாங்க தேவையில்லாத விஷயம் சொல்றோம். இவ்வளவு தேவையில்லாத கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் அறிவிச்சிங்களே, ஒரு முக்கியமான ஒண்ணு நீங்க விட்டுட்டீங்க. கோட்டையில் அமர்ந்து கொண்டு மிக முக்கியமான நாட்டுக்கு தேவையான விஷயத்தை நீங்க கோட்டை விடும்போது, நீங்க கோட்டை விட்ட அந்த விஷயத்தை கோட்டை விடாம நாங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல கோட்டை விடுவோமா? உங்களை மாதிரி கோட்டையில் அமர்ந்து கொண்டு நாங்க கோட்டை விடவே மாட்டோம். நீங்க கோட்டை விட்ட அந்த விஷயத்தை நாங்க எப்படி கோட்டை விடாம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோன்றதை மட்டும் கோட்டை விடாம இப்ப நீங்க பார்க்க போறீங்க. ஆரம்பத்துல இருந்தே நாங்க நாங்கன்னு சொல்லுங்கிறோமே, அந்த நாங்கன்னு சொல்றோம், அந்த நாங்கக்குள்ள எந்த நாங்க இருக்காங்கன்னு தெரியுதுங்களா?
Particularly BJP.
அந்த கட்சி கூட்டம் ஒரு பக்கம், அந்த கட்சியோட சேர்ந்து டிராவல் பண்ற இன்னொரு கூட்டம் இருக்கும் பாருங்க. இந்த ரெண்டு கூட்டத்தை வழிநடத்தக்கூடிய மிக முக்கியமான கூட்டம். இந்த மூன்று கூட்டமும் பாருங்க ஒட்டு மொத்தமா.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன 12ஆம் நம்பர்ல வை.
ரெண்டாவது தீ எங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு படு பயங்கரமாக கொழுந்து விட்டு எரியிற தீ எது தெரியுங்களா? ராமர். நாங்க நாடு முழுக்க ஒட்டுமொத்தமாகவே வருகின்ற தேர்தலில் எப்படி ஓட்டு வாங்கலான்ற ஒரு கணக்கை ராமரை வைத்தே போட்டுக்கொண்டு நாடு முழுக்க ராமரை வச்சு ஓட்டிருக்கிற எங்க கண்ணுக்கு முன்னாடியே இந்த ராமர் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து இந்த பட்ஜெட்ல எதுவுமே அறிவிக்கலன்னு சொல்லும் போது எங்களுக்கு ஏன் எரியாம இருக்கணும்னு கேக்குறேன். எதுக்காக அவ்வளவு பிபி எகிரி கடல் பொங்கி எரிமலை வெடிச்சு சூறாவளியா செதறோம் தெரியுங்களா? அந்த கோயிலை பாருங்க, சாரி ஸ்கூலை பாருங்க.
நீங்க பார்த்துருக்கிற அந்த ஸ்கூல் ஏத்துறீங்களா? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா?
பாஜக, பாஜக, பாஜக.
அந்த கட்சி ஆட்சி பண்ற ஊபி, திமுக ஊபி இல்லைங்க, உத்தரப்பிரதேச ஊபி. உத்தரப்பிரதேச ஊபி மாநிலத்தில் இருக்கிற ஸ்கூலோட லட்சணம் தான் அது. உத்தரப்பிரதேச மாநில அரசு நடத்துகின்ற பள்ளியோட கட்டணம் எவ்வளவு பிரம்மாண்டமா வச்சிருக்கோம் பாருங்க. இதே இந்த பக்கம் பாருங்க, அதே உத்தரப்பிரதேச மாநிலத்துல எவ்வளவுன்னு நாங்களே கணக்கு போட்டு பார்க்க முடியாத அளவுக்கு கோடிகளை வாரி இறைத்து பிரம்மாண்டமா கோயில் கட்டுவோம் ராமருக்கு. அப்படி ஆயிரக்கணக்கான கோடி செலவு செய்து கட்டப்பட்ட அந்த ராமர் கோவிலை சுற்றி கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா? கடைகள்லாம் கட்டுவதற்கு ஒரு 85,000 கோடிக்கு மேல வாரி இறைப்போம். எல்லாமே தென் மாநிலங்களோட வரி வருவாயை வாரி சுருட்டி மொத்தமா எடுத்துட்டு போய் நாங்க சேர்த்து வச்சுருக்கிறோம். அந்த உண்மை ஒரு ஓரமாகட்டும். இருந்தாலும் பாருங்க, நாங்க இதை போல ராமர் கோவிலை இவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு பக்கம் கட்டிட்டு எதுக்காக நாங்க ஊபி மாநிலத்துல ஸ்கூல் இதை போல வச்சுன்னு வரோம்? இதே இந்த பக்கம் பாருங்க, தமிழ்நாடு அரசு நடத்துகின்ற ஸ்கூல்ஸ் எல்லாம் பாருங்க, டெவலப் பண்ணினே போறீங்க. அதனாலதான் ஒட்டுமொத்தமா எங்களோட கூட்டத்துக்கு பயங்கரமா எரிச்சல் ஆகுது.
டேய், பத்திக்கிட்டு எரியுதுடா, ஃபயர் சர்வீஸ்க்கு போன் போடுங்கடா. ஐயோ.
கல்வி அறிவெல்லாம் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்காம கம்மியா கொண்டு போய் சேர்த்து அதிகமா அமுக்கி வச்சாதான் நாங்க பண்ற எந்த ஒரு விஷயத்தை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. ஒருவேளை தென் மாநிலங்கள் பக்கம் இருக்கிற மாதிரியே கல்வி அறிவை நாங்க அதிகமா கொடுத்து கல்வி வளர்ச்சியில எங்க வட மாநிலங்களும் கொஞ்சம் முன்னாடி வந்துச்சு வச்சுக்கோங்க, நாங்க பின்னாடி போயிடுவோம். இது குறித்து கேரள மாநில முதல்வர் கூட பாருங்க, இந்த சர்வே ரிப்போர்ட் வந்த சமயத்துல எங்க கட்சி எந்த கட்சிங்க?
Particularly BJP.
அந்த கட்சியை பாருங்க, கேரளா மாநிலத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் ஓட்டு அதிகமா விழப்போற மாதிரி ஒரு சென்சஸ் ரிப்போர்ட் வந்தது. அது குறித்து கேரளா மாநில முதல்வர் கிட்ட ரிப்போர்ட்டர்ஸ் தரப்புல இருந்து கேட்கும்போது அது எந்த ஏரியான்னு பாருங்க, அந்த ஏரியாவில், அதாவது மோடி அவர்கள் கட்சிக்கு ஓட்டு எந்த ஏரியாவில் அதிகமா கொஞ்சம் போடுறேன்னு சொன்னாங்களோ அந்த ஏரியாவில் கல்வியோட அறிவை கொஞ்சம் மேம்படுத்த வேண்டியதுதான். பதில் எப்படிங்க? சூப்பரா இல்லைங்க? எல்லாமே அடங்கிச்சு பாத்தீங்களா? கல்வி அறிவு இல்லாதவங்க தான் பாருங்க ஒட்டுமொத்தமாகவே இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு பதிலும் அதுல வந்து விழுந்துருச்சு. கல்வி அறிவை கொஞ்சம் அதிகமா மேம்படுத்திட்டா அதற்கு பிறகு அந்த கட்சி பக்கம் திரும்பவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு பதிலும் வந்து விழுந்துருச்சு. இந்த மாதிரி எல்லாருக்கும் கல்வி அறிவில விழிப்புணர்வு வந்து எங்க பக்கம் யாருமே வராம எங்க போயிட போறாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாகத்தான் ஒரு பக்கம் பிரம்மாண்டமான ராமர் கோவில்லாம் கட்டி அவங்கள பக்தி அப்படின்ற ஒரு விஷயத்துல அமுக்கி வைக்கிறோம். இன்னொரு பக்கம் கல்வி அறிவு வளர்ச்சி அடையக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பாருங்க ஸ்கூல்ஸையே பாருங்க எந்த லட்சத்துல வச்சுன்னு கொண்டு. வளர்ச்சின்னு கேட்டா வாயை திறக்க கூடாது, வாயிலே அடி விடணும். வளர்ச்சின்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே ஆல்ரெடி தென் மாநிலங்கள் தான் வளர்ந்து வளர்ச்சியா இருக்க, அந்த மாநிலங்கள் பக்கம் போயிட்டு ஒர்க் பண்ணுங்க. ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு எலெக்ஷன் வரும்போது இங்க வந்து வட மாநிலங்களுக்கு ஓட்டு போடுங்க.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
ஏன் உங்களுக்கு நாங்க ஓட்டு போனோம்னு கேட்டாதான் டக்குன்னு அந்த சமயத்துல நாங்க இதை எடுத்து போடுவோம்.
உடனே பாருங்க, அப்பதான் யாருமே எங்களை எதிர்த்து எந்த ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க. இதே தமிழ்நாடு பட்ஜெட்ல பாருங்க, எப்ப பார்த்தாலும் கல்வி வளர்ச்சி, கல்வி உயர்வு, கல்வி இம்சை உங்களால தாங்க முடியலங்க. இதே எங்க பக்கம் வந்து பாருங்க, மேற்கு வங்கம் வடமாநில பக்கம் வந்து பாருங்க, ஒரு சிங்கத்துக்கு சீதான்னு பேர் வைக்கிறீங்க, ஒரு சிங்கத்துக்கு அக்பர்னு பேர் வைக்கிறீங்க, என்னப்பா இதை போல அநியாய அக்கிரமம் பண்றீங்களேன்னு சொல்லி விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு கோர்ட்ல கேஸ் போடுவோம் போயிட்டு. ஆனா வெக்கம் கெட்டவங்களா மானம் கெட்டவங்களா, கொஞ்சமாவது உங்களுக்கு வேமா சூசோ இருந்தா இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வழக்கு போடுவீங்களான்னு நீங்க கேட்கலாம். எங்களுக்கு இந்த வேமா சூசோ எல்லாம் இருந்ததுன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வழக்கு நாங்க போய் போடுவோமா? ஆனா எங்களுக்கே வேமா சூசோ இல்லைன்னு சொல்லும் போது எங்களை சுத்தி இருக்கிற மக்களுக்கு வேமா சூசோ எல்லாம் வளர விட்டுருவோமா? வளர விடவே கூடாது. ஒருவேளை பாருங்க, தமிழ்நாடு மாதிரி வளர விட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த வழக்கை பார்த்து விட்டு தமிழ்நாட்டுல சிரிக்கிற மாதிரியே வட மாநிலங்கள் பக்கம் எங்களை பார்த்து சிரிப்பாங்க. வட மாநிலத்தில் இருக்கிற மக்கள் நாங்க இப்படியே ராமர், பக்தி, மதம், சீதா அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்தி அமுக்கி வச்சாதான் எங்க பொழப்பு வாழ்நாள் முழுக்க ஓடிட்டு இருக்கோம். ஓட்டு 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 வாங்குவதன் மூலமாக. நீங்க கேட்கலாம், என்னங்க இப்படி ஓப்பனா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறீங்க, மதத்தை வச்சுதான் உங்க பொழப்பே ஓடுதுன்னு சொல்லி. இதுக்கே எப்படின்னா அறிவு இருக்கு இல்லைங்களா? அறிவு. ஒரு மனுஷன் அறிவு இல்லாம எத்தனை நாள் வாழ முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்க யார்கிட்டயாவது கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன மாதிரி விசாரணை பண்ணாலும் ஒத்துக்காத உண்மையை கூட பாருங்க, அவரே வாண்டடா பர்பஸா ஓப்பனா வந்து வாக்குமூலம் கொடுக்குறாரு பாருங்க.
எங்க ஊர் பக்கம் மதுரை பக்கத்துல ஒரு கிராமம் முழுக்க முழுக்க பட்டியல் சமுதாயம். ஒரு 300-400 வீடு இருக்கும். எல்லாருமே பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, எல்லாருமே திமுக. அந்த ஊரே எலெக்ஷன் நடந்தா அத்தனை ஓட்டு திமுக கொள்ளும் அந்த ஊர்ல. அப்படி ஊரு. அப்ப நாங்க RSSல இருந்தோம். எப்படியாவது இந்த ஊருக்குள்ள RSS கொண்டு போயிடணும். நேரடியா போனா நிறைய எதிர்ப்பு வரும். எனக்கு இந்த ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு கிராமமா ஒவ்வொரு ஆளா பிடிக்கலன்னு எனக்கு நம்பிக்கை. எனக்கு நான் உள்ள போனா கிராமமே தூக்கிட்டு வர்றதா என் பழக்கம். அப்படி தூக்கிட்டு வரணும்னு நினைப்பேன். அதனால ஒரு விளக்கு பூஜை வைப்போம். பெண்கள் எல்லாம் வந்துருவாங்க. விளக்கு பூஜை 108 பூஜை 1008 பூஜைன்னா வந்துருவாங்க. பெண்கள் நமக்கு பக்கமா வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மிச்சத்தை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பெண்கள் பக்கமா ஒரு விளக்கு பூஜை நடத்தலாம்னு.
பாத்தீங்களா? இந்த RSS ஒவ்வொரு ஊர்லயும் பாருங்க, இந்த பக்தின்ற போர்வையில தந்திரமா எப்படி ஊருக்குள்ள நுழையறாங்கன்ட்டு. இப்படி இதற்கு முன்பாக வடிவேலு காமெடியில ஒரு காமெடி வரும் இல்லைங்களா?
ஆனா உண்மையிலேயே நீ நல்லவன்டா. ஒரு அடி கூட வாங்காம உனக்கும் தீவிரவாதிக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு.
கிட்டத்தட்ட அந்த வடிவேலு காமெடியில வர மாதிரியே பாருங்க, எவ்வளவு பேர் என்ன மாதிரி எப்படி எப்படி எல்லாம் கேள்வி கேட்டாலும் சொல்லக்கூடாத உண்மையெல்லாம் பெருமைக்காக அவரே ஓப்பனா ஒத்துக்கிறாரு பாருங்க. மதுரை பக்கத்துல ஒரு சின்ன ஊரு. அந்த சின்ன ஊர்ல 400க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் எல்லாருமே பாருங்க, அந்த 400க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மொத்த பேருமே பாருங்க திமுக தான் ஓட்டு போடுவாங்க. என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க, திமுக தான் அவங்க ஆதரவாகவே மொத்த பேரும் இருப்பாங்க. ஆனா எப்படியாவது உள்ள புகுந்து குட்டையை குழப்பணும்னு நாங்க முடிவு பண்ணோம். அப்படி உள்ள புகுந்து நாங்க குட்டையை குழப்புவதற்காக எங்க கையில் எடுக்கப்பட்ட அந்த ஆயுதம் என்பது,
நேரடியா போனா நிறைய எதிர்ப்பு வரும். அதனால ஒரு விளக்கு பூஜை வைப்போம். பெண்கள் எல்லாம் வந்துருவாங்க. விளக்கு பூஜை 108 பூஜை 1008 பூஜைன்னா வந்துருவாங்க.
அதனால பாருங்க, பெண்கள் எல்லாரும் வாங்கம்மா விளக்கு பூஜை நடத்துறோம் அப்படின்ற ஒரு போர்வையில RSS எவ்வளவு தந்திரமா ஒவ்வொரு கிராமத்துக்குள்ள புகுந்து மதவெறியை ஊட்டுறாங்க அப்படின்ற ஒரு உண்மையை எங்களை விட படு பயங்கரமா சொன்ன அவரை நீங்க என்ன சொல்ல போறீங்க?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
இது சாதாரண வாக்குமூலம் கிடையாதுங்க. பக்தின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி நாடு முழுக்க ஒவ்வொரு ஊருக்குள்ளவும் RSS எப்படி உள்ள நுழையறாங்க அப்படின்ற ஒரு உண்மையை சொன்ன வாக்குமூலங்க.
அப்ப நாங்க RSSல இருந்தோம். எப்படியாவது இந்த ஊருக்குள்ள RSS கொண்டு போயிடணும். நேரடியா போனா நிறைய எதிர்ப்பு வரும். அதனால ஒரு விளக்கு பூஜை வைப்போம். பெண்கள் எல்லாம் வந்துருவாங்க விளக்கு பூஜை.
பல மாநிலங்கள்ல பாருங்க, நாங்க அசால்ட்டா இதை போல பக்தின்ற ஒரு போர்வையில RSS உள்ள கொண்டு போயிடுறோம். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் எவ்வளவு வேலை பண்ண வேண்டியதா இருக்கு. RSS அப்படின்னு சொன்னாலே எங்க பின்னாடி வந்துடுறாங்க வட மாநிலங்கள் பக்கம். ராமா அப்படின்னு நாங்க சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ரா அப்படின்னு வாயை திறந்தாலே அடுத்த வார்த்தை மாதா வந்து விழும்னு தெரிஞ்சு ஐயோ ராமர்னு சொல்ல போறாருப்பான்னு சொல்லி எங்க பின்னாடி வந்து நின்னுறாங்க. இப்படி நாடு முழுக்க ஒரு பெரிய ஹீரோவா கிரியேட் பண்ணி நாங்க காட்டக்கூடிய அந்த ராமரை ஹீரோவா ஏத்துக்கும் போது தமிழ்நாட்டுல மட்டும் நீங்க ஏன் பிரச்சனை பண்றீங்க? இது குறித்து ஆரியன் ரவி, ஆரன் தான் சொன்னோம், அதை சேர்த்து சொன்னாலும் மறுபடியும் ஆரியன் உங்க காதுல விழுந்ததுன்னா நாங்க பொறுப்பு கிடையாது. ஆரியன் ரவி அவர்கள் ராமர் கோவில் திறப்பு விழா சமயத்துல ஒரு கோவிலுக்குள்ள போகும் பொழுது போயிட்டு வந்துட்டு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. நாடு முழுவதும் இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவை கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு அசாதாரண சூழல் நிலவுவதை என்னால் பார்க்க முடிகிறது. ஒரு பீதி ரீதியான ரேகை. ஆரியன் ரவி அவர்கள் கோவிலுக்கு போன அந்த சமயத்துல பூஜை செய்த அந்த கோவில் பூசாரியோட முகத்துல ஒரு பீதி ரீதியிலான ரேகையை நான் கண்டேன். இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க? நாடு முழுக்க ஹீரோவாக ஏற்றுக்கொண்டு கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கும் அந்த ராமர் கோவில் திறப்பு விழா தினத்தன்று தமிழ்நாட்டில் மட்டும் கொஞ்சம் கம்மியா கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா?
டிஸ்டன்ஸ் தான் காரணம். டிஸ்டன்ஸ்.
அந்த உண்மையை நாங்க ஏன் சொல்லணும்? அதையும் அவரே சொல்றாரு பாருங்க.
அந்த திராவிட காலி கூட்டத்தை ஒழிக்காமல் இந்த சமுதாயம் தூங்க கூடாது. 2% இருக்கிறனால தான் அவ்வளவு விமர்சனம் வைக்கிறான். உத்தரப்பிரதேசம் மாதிரி 12% இருக்கட்டும், பேசுவானா? வாய் திறந்து பேசுவானா?
மறுபடியும் பாருங்க இந்த வேமா சூசோல part 2.
Number game, democracy is simply the number game. இங்க இருக்கிற ஒவ்வொரு பிராமண மாமிகளுக்கும் சகோதரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கிறேன், நீங்கள் இளம்பெண்களாக இருந்தால் கணக்கு வழக்கு இல்லாம பிள்ளை பெத்துக்கங்க. இளம்பெண்களாக இருந்தால் கணக்கு வழக்கு இல்லாம பிள்ளை பெத்துக்கங்க. இளம்பெண்களாக இருந்தால் கணக்கு வழக்கு இல்லாம பிள்ளை பெத்துக்கங்க. ஒரு பாப்புலேஷன் சஸ்டைன் ஆகணும்னா 2.1 குழந்தை வேணும். அது என்ன 2.1? ஒவ்வொரு அம்மாவும் 2.1 குழந்தை எப்படி பெத்துக்கிறது? 2 பெத்துக்கலாம், இல்ல 3 பெத்துக்கலாம். 10 அம்மா மார் சேர்ந்து 21 பிள்ளை பெத்துக்கணும். நிறைய குழந்தைகள் வேண்டும். இது ஒரு அமைச்சரா இருந்தா நான் சொல்ல முடியாது, அரசியல்வாதியா இருக்கனால சொல்ல முடியும்.
பொது வெளியில இளம் பெண்கள் கிட்ட இந்த மாதிரி அநியாயத்துக்கு இப்படி ஒரு ரிக்வெஸ்ட கொடுத்து எங்கேயாவது பார்த்திருப்போமா? பார்த்ததே கிடையாது. ஆனா பார்த்தாகணும். ஏன் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும்ல? 2% இருக்கிறதால தானே உங்களை வந்து தேவையில்லாத விமர்சனம் பண்றாங்க. இதே ஊபி மாதிரி 12% இருந்தா
2% இருக்கிறனால தான் அவ்வளவு விமர்சனம் வைக்கிறான். உத்தரப்பிரதேசம் மாதிரி 12% இருக்கட்டும், பேசுவானா வாய் திறந்து?
குறைவாக இருக்கிற அந்த சதவீதத்தை தமிழ்நாட்டில் அதிகப்படியாக உயர்த்துகிற ரிக்வஸ்ட்டை தான் அங்க கொடுத்திருந்தாரு. யார் யார் எவ்வளவு மேக்சிமம் எந்தெந்த அளவுக்கு எப்படி சதவீதத்தை உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு உயர்த்துங்கன்னாரு. ஆனா தப்பு கிடையாது. இப்ப இந்த 2% ஒட்டு மொத்தமா பாருங்க, அடுத்த ஒரு 20 வருஷத்துல தலைக்கு 2ன்னு வச்சா கூட 4% 6% உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. 2% அதிகப்படியாக எந்த அளவுக்கு அதிகமா உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு உயர்த்துங்கன்னு சொல்ற அந்த பர்சன்டேஜுக்குள்ள ஏஜ் ஃபேக்டர்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அடுத்த 20 வருஷத்துக்குள்ள டபுள் ட்ரிபிள் மடங்கா சதவீதத்தை உயர்த்தலாம். ஆனா பாருங்க, இப்ப இருக்கிற சாரு நம்ம ராம சீனிவாசன் சொன்ன அந்த 2%க்குள்ள சதவீதத்தை உயர்த்துகிற அளவுக்கு உண்டான ஏஜ் அந்த ஏஜுக்குரிய சதவீதம் எவ்வளவு பேர் இருக்காங்கன்ட்டு அதையும் ராம சீனிவாசன் சென்சஸ் ரிப்போர்ட் எடுத்து மேடையில சொல்லிட்டாருன்னா தப்பே கிடையாது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
எது தப்பு தெரியுங்களா? ஊபி பக்கம் ஏன் ராமரை ஹீரோவா கொண்டாடுறாங்க? 12% இருக்கிறாங்க. ஏன்னா பெரும்பாலான ஹீரோ அவாள்கள் கூட்டத்துக்கு தான் பாருங்க ராமர் ஹீரோவா இருக்காரு. இங்க பாருங்க 2% தாங்கிறாங்க. அந்த 2% இருக்கிற காரணத்தால் தான் ராமரை இங்க அதிகமா கொண்டாட மாட்டீங்க. அந்த ராமரை கொண்டாட வேண்டும் என்பதற்காகவும் சதவீதத்தை உயர்த்தணும். அப்படி சதவீதத்தை உயர்த்துற ரெண்டாவது லாபம் என்பது ஒட்டுமொத்தமான இடஒதுக்கீடு அடுத்தபடியாக வாயில போட்டுக்கிறது. அந்த பக்கம் கல்வி அறிவை கம்மி பண்ணிட்டு பக்தி வெறியையும் மத வெறியையும் ஊட்டுறோம். அதனால பாருங்க எங்க பேச்சு எடுபடுது. எதுலங்க? விஸ்வகர்மா குலத்தொழில் விஷயத்துல எடுபடுது. ஒரு சலவ தொழிலாளி பையன் ஏன்பா BA MA எல்லாம் படிச்சு உங்க டைமை வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க? ஒரு துணிக்கு இஸ்திரி போட்டீங்கன்னா 8 ரூபாயில இருந்து 20 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும், நல்ல வருமானமாச்சே. அதை விட்டுட்டு ஏன்பா நீங்க அடுத்தவங்க கிட்ட கையை கட்டி நிக்கிறீங்க அப்படின்னு நாங்க அங்க சொன்னா ஏத்துப்பாங்க.
அந்த இடத்துல மதுரை வீரன் ஒருத்தன் துணி எடுப்பான். அவன் புள்ள ஒருத்தன் பிஏ படிச்சுட்டு இருந்தான். அப்ப அவன் என்கிட்ட வந்து எப்படியாவது இவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடு அப்படின்னா, காலம்பரை துணியை போட்டு ராத்திரி வெளுத்து கொடுத்தா 15 ரூபா கேட்டாலும் உடனே கொடுப்பான், 10 ரூபா கேட்டாலும் ஒரு துணிக்கு உடனே கொடுப்பான். அந்த மாதிரி அவன் பயிச்சுட்டு இருந்தான், நல்ல வருமானம். அப்ப நான் சொன்னேன், உன் பிள்ளையும் இதுலயே விட்டுற வேண்டியதானே.
இங்க சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு சலவை தொழிலாளியோட மகன் படிச்சு நீதிபதி ஆகக்கூடிய உயர்வு பாருங்க தமிழ்நாட்டுல இருக்குது.
ஒரு ஆசாரி புள்ள ஆசாரி தான், ஒரு தச்சம் புள்ள தச்சம் தான், ஒரு வண்ணம் புள்ள வண்ணம் தான்.
எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து சலவை வேலை செய்றாங்க, சலவை தொழிலாளி. முதல்ல ஒரு 12,000 பேர் எழுத ஆரம்பிச்ச எக்ஸாம் மெயின்ஸ்ல வந்து 2500 பேர் ஆனாங்க. அதுல மொத்தம் 237 பேர் செலக்ட் பண்ணாங்க. அதுல நானும் ஒருத்தன். இப்போ வந்து நீதிபதியா வந்து ஸ்வேரிங் பண்ணிட்டு அடுத்து என்னோட போஸ்டிங் நான் போக போறேன்.
ஆனா அங்க இஸ்திரி போடுற தொழிலாளியோட பையன் இஸ்திரி தான் போட்டுக்கணும் அப்படின்ற ஒரு குலக்கல்வியை நாங்க அவங்க தலையில திணிச்சா கூட அதை அவங்க ஏத்துப்பாங்க. ஏன் ஏத்துக்கிறாங்க? ஏன்னா அவங்க ராமரை ஹீரோவா ஏத்துக்கிறாங்கல்ல. நீங்க இங்க ராமரை ஹீரோவா ஏத்துக்க மாட்டீங்க. அதனால பாருங்க நாங்க சொல்றது எதுவும் உங்க காதுல ஏத்துக்க மாட்டீங்க. ஏற்றுக்கொள்ளாமல் போவதால உங்களுக்கு இதே போல நடக்குது. அவங்க நாங்க சொல்றதை காதில் ஏற்றிக்கொண்டு ராமரை ஹீரோவாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால்தான் வட மாநிலங்கள் பக்கம் இதை போல நடக்குது.
ஒரு ஆசாரி புள்ள ஆசாரி தான், ஒரு தச்சம் புள்ள தச்சம் தான், ஒரு வண்ணம் புள்ள வண்ணம் தான்.
இதுக்கே எப்படின்னா தமிழ்நாட்டில் நீங்க என்னங்க பெரிய பொருளாதார வளர்ச்சி எல்லாம் கொண்டு வந்து பிம்பிளிப்பி பிலாப்பிலாம் காட்டுறீங்க. நாங்க எப்பேற்பட்ட பொருளாதார வளர்ச்சி கொண்டு வர போறோம் தெரியுங்களா? 5 கோடியில் 4 லட்சம் கோடி. என்னங்க குழப்பமாகுதே? 5 கோடியில் 4 லட்சம் கோடினா ராமர் கோவிலை கட்டினது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். 5 கோடி பக்தர்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கு வரப்போறாங்க. அப்படி வரப்போகிற அந்த 5 கோடி பக்தர்கள் மூலமாக ஊபி உத்தரப்பிரதேச மாநில அரசுக்கு 4 லட்சம் கோடி வருமானம் வரப்போகுது.
அயோத்தியாவுக்கு 5 கோடி பேர் செல்வார். 5 கோடி பேர். இந்த 5 கோடி பேர் அயோத்தியாவுக்கு போறனால உத்தரப்பிரதேசத்திற்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் 4 லட்சம் கோடி, 4 லட்சம் கோடி, 4 லட்சம் கோடி. நல்லா யோசிச்சு, தமிழக அரசினுடைய நம்முடைய பட்ஜெட் 3 லட்சம் கோடிங்க.
5 கோடி பக்தர்கள் வந்தா 4 லட்சம் கோடி வருமானம் வரும்னு சொன்ன அந்த 4 லட்சம் கோடி வருமானத்துக்கு பின்னாடி 5 கோடி பக்தர்கள் தலைக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் 80,000 ரூபாயை கொண்டு வந்து கொடுக்கணும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
சோ 5 கோடி பக்தர்கள் வருகின்றவங்க தவறாம ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபாய் கூட குறையாம 80,000 ரூபாய் செலவு பண்ற அளவுக்கு வந்தாங்கன்னா அந்த 5 கோடி பக்தர்கள் மூலமாக 4 லட்சம் கோடி அசால்ட்டா வரப்போகுது ஊபி அரசுக்கு.
அட போப்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ?
இந்த இடத்துல யாராவது சிந்திச்சு ஒரு கேள்வி கேட்கலாம், என்னங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிற ராம பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் 80,000 ரூபாய் செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான கெப்பாசிட்டி வசதி அவங்க கிட்ட இருந்ததுன்னா அவங்க ஏங்க பிறந்த மாநிலத்தை விட்டு பல மாநிலங்களுக்கு வேலைக்கு போக போறாங்கன்னு நீங்க கேட்கலாம். கேட்கக்கூடாது. ஏன் கேட்கறீங்க? நாங்க மேடை கட்டி மைக்கு போட்டு இதே போல வாய்க்கு வந்ததை அந்த மாதிரி எங்க கட்சி கூட்டத்துக்கு முன்னாடி மைக்கில் நாங்க அதை போல எடுத்து வைப்போம். நாங்க எடுக்கிறத கேள்விலாம் கேட்கக்கூடாது. கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பாத்துக்கோங்க, சீதை சிங்கமோ அக்பர் சிங்கமோ இருக்கிற கூண்டுக்குள்ள ராம பக்தர்களை உள்ள தள்ளிட்டு ராமர் சம்பந்தமான பஞ்சாயத்தை சீதை கிட்ட பேசி முடிச்சுட்டு யாரு முழுசா திரும்பி போறீங்களோ அவங்க தான் ஒரிஜினல் ராம பக்தர் அப்படின்னு ஒரு அறிவிப்பெல்லாம் அறிவிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் பாத்துக்கோங்க, சீதை ராமர் எதுங்க வால்மீகி ராமாயணமா? ஐயோ, அதை ஏன் எழுதுறீங்க? பிரிட்டிஷ்காரன் சண்டை வந்துருவான். ஆமாங்க, ராமாயணம்லாம் பிரிட்டிஷ்காரன் உருவாக்கி வச்சது. ஏன்னா பாருங்க, அதுல நிறைய இடங்கள்ல இந்த சாதி சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் வருது. சூத்திரன் சம்புகன் தலையை வெட்டினது, இந்த ராமர் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் வரும்போது இந்த சாதி சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேசுது ராமாயணத்துல. ஆனா இந்த சாதின்ற ஒன்றை யார் உருவாக்குதுங்க? பிரிட்டிஷ்காரன் உருவாக்குது.
பாகுபாடு அப்படிங்கிறது வெள்ளையர்களுக்கு பிறகே வந்தது. அதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம எங்கிருந்து வந்துச்சு இந்த பாகுபாடுங்கிற வந்துச்சு, நம்ம மறுக்கல, பாகுபாடு இருக்குது, அதே நம்ம மறுக்கல. எங்கிருந்து வந்துச்சு? வெள்ளை நீங்கெல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கள்ட்ட தான் வந்து. எங்கிருந்து வந்துச்சு? வெள்ளை நீங்கெல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கள்ட்ட தான் வந்துச்சு.
சீனியர் ரிப்போர்ட்டர், மூத்த பத்திரிகையாளர், ஜேர்னலிஸ்ட் காலேஜ் எல்லாம் வச்சு ஏதோ ஜேர்னலிஸ்ட் எல்லாம் உருவாக்கிட்டு இருக்காரு இல்லைங்களா? அப்பேற்பட்ட சீனியர் கொடுத்த ரிப்போர்ட்டுங்க அது. பிரிட்டிஷ்காரன் உருவாக்குந்த இந்த சாதி எல்லாம்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
சோ சாதின்ற விஷயம் பிரிட்டிஷ்காரன் உருவாக்கணும்னு சொல்லும் போது இந்த சாதியை பற்றி பேசுகின்ற எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அது பிரிட்டிஷ்காரனுக்கு சொந்தம். இப்ப பாருங்க, அந்த ராமாயணத்துல வருகின்ற சீதை கேரக்டருக்காக எல்லாம் கோர்ட்ல போய் கேஸ் போடுறாங்க இல்லைங்களா? அதுக்கு பிரிட்டிஷ்காரன்லாம் வந்து கேஸ் போடணும். ஏன்னா சாதி நம்ம நாட்டுல இல்ல இல்லைங்களா? சாதியை வந்து பிரிட்டிஷ்காரன் உருவாக்கணும். அப்ப சாதி பிரிட்டிஷ்காரன் உருவாக்கணும்னு சொல்லும் போது அப்ப அந்த சாதி சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசுகின்ற ராமாயணமும் பிரிட்டிஷ்காரன் தானே உருவாக்கி இருப்பான். சோ பிரிட்டிஷ்காரன் சொல்ல சொல்ல வால்மீகி டைப் பண்ணி முடிச்ச இந்த ராமாயணத்துக்குள்ள வருகின்ற சாதி சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தியோ இல்ல ராமாயணத்துக்குள்ள வருகின்ற கதாபாத்திரமான சீதை, ராமர், லட்சுமண, பரத, தசரதன் இது குறித்து யாராவது பேசணும்னு சொன்னாலோ பிரிட்டிஷ்காரன் தான் வந்து பேசணும். ஒரு சிங்கத்துக்கு சீதை என்றும் இன்னொரு சிங்கத்துக்கு அக்பர் என்றும் பேரை வைத்து இதை போல அநியாய அக்கிரமம் எல்லாம் பண்றாங்கன்னு எந்த விஸ்வ இந்து பரிஷத்து நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுறாங்களோ அந்த விஸ்வ இந்து பரிஷத்துக்கும் ராமாயணத்துக்கும் சம்பந்தமே இல்லையே. பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்ததுங்க ராமாயணம்லாம். ஏன்னா சாதி சம்பந்தமா பேசுது, சாதி தான் நம்ம ஊர்லயே இல்லையே. நம்ம ஊர்ல சாதி இல்லாத போது சாதி சம்பந்தமாக பேசுகின்ற எந்த ஒரு படைப்பும் பிரிட்டிஷ்காரனால் உருவாக்கப்பட்டது. சோ இந்த சீதைக்கு சிங்கம் என்று பெயர் வைத்தது சம்பந்தமாக சண்டைக்கு வந்து வழக்கு போடணும்னு சொன்னா பிரிட்டிஷ்காரன் வந்து போடட்டும், விஸ்வ இந்து பரிஷத்து போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சோ சிந்திக்கக்கூடியவர்கள் இருக்கின்ற தென் மாநிலங்கள் பக்கம் ராகுல் காந்தி அவர்களை முதலிடத்தில் வைத்து பார்ப்பதற்கும், ஒரு சில வட மாநிலங்கள் பக்கம் மோடி அவர்களை முதலிடத்தில் வைத்து பார்ப்பதற்கும் இடையே இருக்கும் அந்த வித்தியாசத்தை ஒட்டுமொத்தமா கூட்டி கேச்சு நீங்களே கமெண்ட் வழியா பதிவு பண்ணுங்க, தப்பு கிடையாது. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.